அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். அரசு ஊழியர்களுக்கு அதிரடியாக உயர்ந்த சம்பளம் யாருக்கு எப்போது கிடைக்கும் பற்றி பார்ப்போம். மாநில அரசு ஊழியர்களுக்கு மாத சம்பளம் ரூபாய் 3000 அதிகரிப்பு. ஒப்பந்த ஊழியர்களின் சம்பளமும் ரூபாய் 15,000 உயரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. DA increase for government employees. அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு ரூபாய் 30,000க்கு கூடுதலாக கிடைக்கும். அடுத்த ஆண்டு மாநில அரசு ஊழியர்களுக்கு மிகவும் லாபகரமானதாக இருக்கும். நல்ல தொகை கிடைக்கும் என்று கூறியுள்ளனர். சேலரி ஹைக் உறுதியான செய்தி வெளியிடப்பட்டது. மாத சம்பளம் ரூபாய் 3000 அதிகரிக்கப்படும். ஆண்டு முடிவதற்குள் நல்ல செய்தி கிடைத்தது. ஒப்பந்த ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ESI திட்டத்தின் கீழ் ஒப்பந்த அடிப்படையிலான குரூப் டி ஊழியர்கள் முன்பு மாதம் ரூபாய் 12,000 பெற்றனர். தற்போது ரூபாய் 3000 அதிகரிக்கப்பட்டுள்ளது. டிஏ இன்க்ரீஸ் நவம்பர் மாதம் முதல் சம்பளம் உயர்த்தப்பட்டது. ஆண்டு தொடங்குவதற்கு முன்னரே மாநில அரசின் இந்த முடிவில் ஒப்பந்த ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போது ரூபாய் 299 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. நபண்டா 2013ஆம் ஆண்டில் மாநிலத்தின் பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஒப்பந்த ஊழியர்களை நியமிக்கும் திட்டம் அமைச்சரவையில் நிறைவேற்றப்பட்டது. சேலரி அதன்படி குரூப் சி மற்றும் குரூப் டியில் ஒப்பந்த ஊழியர்கள் நியமிக்கப்பட்டனர். இப்போது அவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். மணி இந்த ஆண்டு இந்த சம்பள உயர்வுக்காக ரூபாய் 299 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட சம்பளம் வழங்க இந்த மாதம் தேவைப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. DA update news. ஆண்டின் இறுதியில் மம்தா அரசு நல்செய்தி வழங்கியுள்ளது. சம்பள உயர்வு செய்தியால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மாநில அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு சதவீதம் டிஏ உயர்த்தப்படும் என்பது குறித்து ஊகங்கள் நிலவுகின்றன. இன்னும் உறுதியான தகவல் கிடைக்கவில்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு ஊழியர்களுக்கு டிஏ 3% உயர்த்தப்பட்டுள்ளது. லட்சுமி பூஜைக்கு முன் சம்பளம் உயர்த்தப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்கள் தற்போது 53% டிஏ பெறுகின்றனர்.
DA update. மாநில அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு சம்பள உயர்வு கிடைக்கும் என்பது குறித்து ஊகங்கள் நிலவுகின்றன. இன்னும் உறுதியான தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. இருந்தாலும் மம்தா அரசு டிஏ உயர்த்தும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கப்படுகின்றனர். ஆண்டின் இறுதியில் மம்தா அரசு நல்ல செய்தி வழங்கியுள்ளது. சம்பள உயர்வு செய்தியால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மாநில அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு சதவீதம் டிஏ உயர்த்தப்படும் என்பது குறித்து ஊகங்கள் நிலவுகின்றன. இன்னும் உறுதியான தகவல் கிடைக்கவில்லை என்று கூறியுள்ளனர். கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் உண்மையில் எவ்வளவு சதவீதம் டிஏ உயர்த்தப்படும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.